Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான புளியோதரை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம புளியோதரை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம புளி தான் ஊற வச்சுக்குவோம். நான் வந்து ஏற்கனவே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே புளி வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். இந்த அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன் பாருங்கள். நம்ம செய்கிறது வந்து ஒரு நாலு அஞ்சு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு கை இந்த அளவுக்கு உருட்டினா இந்த அளவுக்கு இருக்கணும். நான் வந்து இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சுட்டு, நம்ம வந்து புளி நல்லா ஊறுனா தான் நம்மளை கரைசி எடுக்கும்போது அந்த புளிப்பு தன்மை கொஞ்சம் இருந்தால் தான் நம்ம புளி சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து மசாலாவை வறுத்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். நம்ம வந்து கொஞ்சம் வந்து வறுபடுற மாதிரி, கொஞ்சம் அதிக நேரம் வறுபடுற மாதிரி உள்ள பொருளை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இந்த பொடி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் நம்ம வந்து புளி சாதம் ரெடி பண்ணும்போது சேர்த்து செஞ்சுக்கலாம். அதனால தான் வந்து நான் கொஞ்சம் அதிகமாகவே ரெடி பண்ணிக்கிறேன். நம்ம பொடி பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து போட்டு கலரி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து இது கொஞ்சம் வறுபடட்டும். அதுக்கு பிறகு நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாது. அதே மாதிரி புளி சாதத்துக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக சாதம் இருக்கணும். நான் வந்து ஏற்கனவே சாதம் வடித்து நல்லா ஆற விட்டு வச்சுருக்கேன். நீங்கள் சாதம் வடிக்கும் போதே கொஞ்சம் உப்பும் ஒரு ரெண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயும் சேர்த்து வடிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக சாதம் வரும். பாருங்கள், கொஞ்சம் செவந்து வருது. இப்போ மற்ற பொருளெல்லாம் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை. ஆரம்பத்திலே நீங்கள் மல்லி விதையை சேர்த்துறாதீங்க, கறிக்கு போயிடும். இப்போ இது வறுப்பட்டுட்டு இருக்கும்போதே இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்டு எல்லாத்தையும் சேர்த்து கூட வறுத்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து ஒரு பொருளுக்கும் ஒரு பொருள் வந்து கருகிடும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தனித்தனியாகவே கூட ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கொண்டதுனால நான் ஒன் பை ஒன்னாக வறுத்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் நேரமாக கொஞ்சம் நேரம் அதிகம் வறுக்கக்கூடிய பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு வறுத்துருங்க. அதுக்கு பிறகு ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கோங்க. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம்லாம் சேர்க்கும்போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா சீக்கிரம் கருக்கி விட்டுறதெல்லாம். அதனால் சிம்மில் வச்சுட்டு வருங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேண்டாம், அந்த வாடை வந்து அதிகமாக வந்துடும். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் எள் சேர்த்துக்கிறேன். நம்ம மிளகாயை மட்டும் தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எள், ஜீரகம், மிளகு இது எல்லாமே வந்து அப்புறம் வந்து வெந்தயம் இது எல்லாமே வந்து சீக்கிரம் கருகக்கூடியது. அதனால் கடைசியாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது எல்லாமே சேர்ந்து ஒன்றாவே வறுபட்டுருச்சு. நல்லா பொரியுது பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே ஒரு தட்டில் கொட்டி நம்ம ஆற விட்டுறலாம்.
இந்த பிளேட்டில் கொட்டி அப்படியே ஆற விட்டுறேன். இப்போ இந்த பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். அதுலேயே பாருங்கள், ஒரு இஞ்சி துண்டு அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தூள் பெருங்காயமாக இருந்தால் நம்ம வந்து புளி சாதத்துக்கு தாளிப்போம் இல்லையா, நீங்கள் அப்போவே சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வறுத்துக்கணும். இப்போ அடுத்ததான் இது கூட ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது நல்லா காரமான மிளகாய், அதனால் ஒரு அஞ்சு மிளகாய் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து மிளகும் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எல்லா பருப்பையும் கொஞ்சம் நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த மிளகாய் மட்டும் கொஞ்சம் குறை குறைப்பாக அடித்து போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் புளி சாதம். பாருங்கள், இது நல்லா அந்த மாதிரி நல்லா பொரிச்சுக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே வாசத்துக்காக ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா பவுட்ரு பண்ணிவிடுங்க. இந்த மிளகாய் மட்டும் பவுட்ரு பண்ணதுக்கு பிறகு கடைசியாக சேர்த்து கொஞ்சம் அந்த பல்ஸ் விட்டு குறை குறை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நான் பொடி வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு கடைசியாக வந்து மிளகாயை போட்டு அதில் லேசாக குறை குறைப்பாக அரைக்கிற மாதிரி மிளகாய் வந்து கொஞ்சம் அங்கங்கே கிடக்கிற மாதிரி அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பொடி செஞ்சு வச்சுக்கிட்டா எப்போ வேணாலும் நம்ம அவசரத்துக்கு நம்ம புளி சாதம் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். புளி சாதத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் நல்லா நிறைய இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வேர்க்கடலை மட்டும் நம்ம தனியாக பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கிறிஸ்பியாக பொரித்து எடுத்துகிட்டு கடைசியாக நம்ம வந்து புளி சாதம் வந்து கலருவோம் இல்லையா, அப்போ சேர்த்தோம் அப்படின்னா சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து தனியாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்குவோம். இது வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலை வந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு.
இப்போ இது கொஞ்சம் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு பொரியட்டும். இப்போ ஒரு அஞ்சு வரமிளகாய் பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை. பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா செவந்து வந்துருச்சு. மிளகாயெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு பிறகு இப்போ நம்ம ஊற வச்ச புளியை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துட வேண்டாம், ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டியது வரும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நம்ம வந்து சாதத்தில் வந்து உப்பு போட்டு வடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கொதி வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஒரு ரெண்டு நிமிஷமாகவே நல்லா கொதிக்குது. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம பொடி பண்ணோம் இல்லையா வறுத்து, இப்போ அந்த மசாலா பொடியை சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்க போகிறேன். மீதி இருக்க பொடியை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மாத கணக்கில் கூட உங்களுக்கு கெட்டு போகாது. நான் மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுவே நல்லா உங்களுக்கு திக்காயிடும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ரொம்ப தெறிக்கும். பொடி சேர்த்த உடனே நல்லா தெறிக்கும். இப்போ இதை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு நல்லா திக்காகிற வரைக்கும் அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வந்துடணும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி திக்காகவும் ஆகிடணும். அப்போ தான் நம்ம வந்து கொஞ்சம் சாதத்தில் போட்டு கலந்தால் கூட நல்லா சூப்பராக ஒட்டும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், எப்படி தொக்கு வந்து நல்லா இந்த மாதிரி திக்காயிடணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தில் இந்த சூடாக இருக்கும்போதே நல்லா சாதத்தில் கலந்துடலாம். ஒன்று சாதம் வந்து ஆறி போனால் கூட தொக்கு வந்து நமக்கு சூடாக இருக்கணும். அப்படி தொக்கு ஆறி போனால் கூட சாதம் வந்து நமக்கு சூடாக இருக்கணும். அப்போ தான் நல்லா வந்து ஒட்டும்.
பாருங்கள், சாதம் வந்து நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக நான் வடித்து நல்லா ஆற விட்டுருக்கேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லெண்ணெயை சேர்த்து விட்டுருங்க. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கு பிறகு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு புளி சாதம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தொப்புக்கு தொக்கு எடுத்து போட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம செய்த தொக்கு வந்து நம்ம நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம சாதத்தில் கலக்கலாம். இப்போ நம்ம தொக்கு எடுத்து இதில் சேர்த்துடலாம். நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு பத்தலைன்னா திரும்பவும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் இந்த தொக்கு தாளிக்கிறதே வந்து நல்லெண்ணெயில் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். உப்பு பத்தலைன்னா இப்படி சூடாக இருக்கும்போதே நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து நம்ம வேர்க்கடலை பொரிச்சு வச்சோம் இல்லையா, அந்த வேர்க்கடலையும் சேர்த்துருங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கம கமன்னு இருக்குது. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கம கமன்னு சுவையான புளியோதரை ரெடி ஆகிடுச்சு. நல்ல காரசாரமாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் உள்ள பொடியை வந்து நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தொக்கும் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.